டூ தௌசண்ட் நைனில் ரிலீஸ் ஆன சூப்பர் ஹிட் வில்லு திரைப்படத்தில் புகழ் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக தளபதி விஜய் அவர்கள், ஜான்வி கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக விஜயின் காதலியாக நடிகை நயன்தாரா அவர்கள், மாடசாமி கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் வடிவேலு ஐயா அவர்கள், ஜேடி கதாபாத்திரத்தில் படத்தில் வில்லனாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள், ஜோதி கதாபாத்திரத்தில் விஜயின் அம்மாவாக நடிகை ரஞ்சிதா அவர்கள், ராகா கதாபாத்திரத்தில் பிரகாஷ்ராஜின் அடியாளாக நடிகை ஆதித்யா அவர்கள், இன்ஸ்பெக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் மனோஜ் கே ஜெயன் அவர்கள், சரவணனின் மனைவி கதாபாத்திரத்தில் நடிகை கீதா அவர்கள், ஜேடியின் பார்ட்னர் கதாபாத்திரத்தில் நடிகர் ஆனந்த்ராஜ் அவர்கள், கூன் கதாபாத்திரத்தில் நடிகர் ஸ்ரீமன் அவர்கள், நயன்தாராவின் தோழி கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகை ஹாரதி அவர்கள், டான்சராக வில்லு பாடலுக்கு நடனமாடிய நடிகை குஷ்பு அவர்கள், மேரேஜ் ஹோஸ்ட் கதாபாத்திரத்தில் மறைந்த நகைச்சுவை நடிகர் பாண்டு ஐயா அவர்கள், ஐ விட்னஸ் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் குமரிமுத்து ஐயா அவர்கள், டேடி மம்மி பாடலுக்கு நடனமாடிய நடிகை முமைத் கான் அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.